Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து ஒரே வேலைங்க, சரியாக தான் இருந்தது. ஒரே பனி வேற, இங்கெல்லாம் பயங்கர பனியாக இருக்குது. காலையில் எழுந்திருக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷனுக்கு வேறு எக்ஸாம் போயிட்டுருக்கு, ஆஃபல் எக்ஸாம் போயிட்டுருக்கு அவனுக்கு. அது வந்து காலையில் ஒரு தடவை ரிவைஸ் பண்ணுறதுக்கும் அப்புறம் திரும்ப சமையல் பண்ணுறதுக்கும் அவனுக்கு பாக்ஸ் கட்டவும் இதுக்கு தான் சரியாக இருக்குது டைம். ரெண்டு நாளாக வந்து துவைச்ச துணி வேறு எடுத்து அப்படியே ஒரு இதில் போட்டு வச்சுருக்கேன், ஒரு டப்பில். அதையும் இன்னும் மடிக்கலை. மடிக்கிறது தான் பெரிய வேலை. துணி துவைக்கிறது கூட பெரிய விஷயம் இல்லைங்க, மிஷினில் எடுத்து போட போகிறோம். துணி மடிக்கிறது தான் பெரிய விஷயம். எனக்கு வந்து இந்த துணி மடிக்கிறதுனா ரொம்ப பெரிய விஷயங்க. அது துணி வந்து டெய்லி அன்றன்னைக்கு மடிச்சிட்டேன்னா பிரச்சனையே இல்லை. ரெண்டு நாள் சேர்த்து வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், துணி மடிக்கிறது பெரிய விஷயம். நானும் அவளும் மாற்றி மாற்றி மடிச்சுட்டு இருப்போம், நானும் கத்திக்காவும். அந்த ஒர்க் வேறு இருக்குது இன்றைக்கி. ரொட்டீன் ஒர்க்கு தான் எப்பவும் போல். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா உருளைக்கிழங்குல ஒரு ரெசிபிங்க. இது கிருத்திகா வந்து ஒரு மாதிரி கரமுரு கரமுருன்னு ஏதாவது சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டா, சரி இதை செய்வோமே அப்படின்னுட்டு உருளைக்கிழங்குல உருளைக்கிழங்கு பகோடாங்க. இன்னைக்கு உருளைக்கிழங்கு பகோடா செய்யறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்ப்போம். உருளைக்கிழங்கு ரெண்டு நல்லா அந்த கேரட் சிறுவரத்தில் சீவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா அது வெளியில் வச்சோம்னா அப்படியே தண்ணியில் போடாத வச்சோம்னா அப்படியே கருப்பாயிடும் அது. அதுக்கோசரம் காமிக்கிறேன் இருங்க. பாருங்க, உருளைக்கிழங்கு ரெண்டு சீவி ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேங்க. சீவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஆனியன் ரெண்டு ஆனியன் எடுத்து சோப்பரில் நல்லா பொடி பொடி பொடியாக நல்லா சோப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துருக்கேங்க. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். தேவையான உப்பு. அடுத்தது வந்து கடல மாவு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப்பு, இந்த கப்பால் ஒரு கப்பு, இந்த கப்பு கரெக்டாக இரநூறு கிராமுங்க. இந்த கப்பால் ஒரு கப்பு கடல மாவு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு அரிசி மாவு. அதாவது இந்த கப்பில் ஒரு கால் கப்பு, அதே கப்பில் கால் கப்பு அரிசி மாவு. இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு இப்போ என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த உருளைக்கிழங்குல உள்ள தண்ணியை முதல்ல வடிச்சிட்டு வரேன். இந்த உருளைக்கிழங்குல உள்ள தண்ணி நல்லா வடிச்சாச்சு. நல்லா புழிஞ்சுக்கணுங்க, ஒட்டை புழிஞ்சு அப்படி இல்லை தண்ணி இல்லாமல் தனியாக வச்சுருந்தோம் அப்படின்னா அது உருளைக்கிழங்கு என்ன ஆகணும், தோல் சீவனம் உடனேவே அது ஏன்னா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும் பார்த்தா தோல் சீவனம் ஒன்று. அடுத்தது தண்ணி இல்லாமல் வெறும் அப்படியே தட்டில் வச்சோம்னா அது ஒரு மாதிரி ஒரு ரெட்டிஷாக ஆயிடும். ரெட்டிஷாக ஆகும். ஆயிட்டு அதோட டேஸ்ட்டும் நமக்கு மாறிடும். அதுக்கோசரம் தான் என்ன செய்யுது, இதை கட் பண்ணி நல்லா கொப்பரை துருவல்ல துருவி இந்த மாதிரி தண்ணி இதில் தண்ணியில் போட்டு வச்சுக்கிறது. இதுங்க கேரட் சீவுறது இருக்கு இல்லைங்களா, அதை தான் கொப்பரை துருவல்னு சொல்லுவோம். அதில் சிறுவி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது இதில் வந்து போட்டாச்சு. அடுத்தது வந்து வெங்காயம் போடுவோம். வெங்காயத்தையும் வெங்காயத்தையும் போட்டாச்சு. வெங்காயத்தை போட்டாச்சு. அடுத்தது பச்சை மிளகா, சோம்பு இதையும் போட்டாச்சு. போட்டு நல்லா நல்லா கலக்கி விட்டுக்கணுங்க. முதல்ல இதை கலக்கிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கடலை மாவை இதில் போடணும். கடலை மாவை இதில் போடணும். போட்டுட்டு அதை ஒரு கலர் கலரி விட்டுட்டு அப்புறம் அரிசி மாவு போடணும். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டோம்னா கிளறும் போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே அப்படி இப்படி நின்றுடும். அதனால ஒவ்வொன்றா போட்டு கிளறி முதல்ல வெஜிடபிள்ஸை கிளறிக்கணும். அதுக்கப்புறம் மாவு போட்டு ஒரு கலர் கலரணும். அப்புறம் அரிசி மாவு போட்டு ஒரு கலர் கலரணும். அவ்வளோதாங்க. இந்த உருளைக்கிழங்குலேயே தன் நிறைய தண்ணி இருக்கிறதுனால அந்த தண்ணியை கூட நிறைய இருக்குது. அதனால தண்ணி வந்து கொஞ்சம் திட்டமாக விட்டுக்குங்க. உப்பு எண்ணெயில் வந்து எப்போவுமே பொரிக்கிறதுக்கு நான் நிறைய என் வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன். உப்பு பார்த்தீங்கன்னா அரை உப்பு தான் போடணும். ஏன்னா எண்ணெயில் பொரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா உப்பு காட்டும் எந்த பண்டமுமே. அதனால வந்து உப்பு ஜாஸ்தி போட்டுக்காம நாம் வந்து ஒரு அரை உப்பு சேர்த்துனாலே கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உப்பு அப்படியே கரிக்க ஆரம்பிச்சிடும் நமக்கு. இந்த உப்பு நாலு பக்கமும் படுற மாதிரி கலக்கிண்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா இதோ எண்ணெய், இதோ தண்ணி வச்சிடுறோம். தண்ணி ஊற்றி லைட்டாக நல்லா பிசைஞ்சுக்கணும். அது பார்த்தீங்களா, இதோ இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கணும்.
பிசைஞ்சு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்க, இப்போ இது வந்து கொஞ்சம் பெருங்காயங்க, கருவேப்பிலை போட்டிருக்கேன், ரெண்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டுட்டு பாருங்க, எண்ணெய் என்னென்னா சுட்டெண்ணெய். எண்ணெயை வந்து இந்த செய்யறதுக்கு அடுப்பில் கொஞ்சம் எண்ணெய் வச்சுருக்கேன். அந்த எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அந்த எண்ணெயும் ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து அதில் விட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். அது வேற ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இந்த எண்ணெய் சுட்டெண்ணெய் நாலு பக்கம் படுற மாதிரி இது பண்ணிட்டு எண்ணெயில போட்டு போட்டு எடுக்க வேண்டியதுதான். ஏன் போட்ட உடனே எழும்பி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எழும்பி வந்துருச்சுன்னா எண்ணெய் காஞ்சிருத்துன்னு அர்த்தம். இது என்ன செய்யணும், இப்படி லைட்டாக சின்ன சின்னதாக அந்த இது மாதிரி தட்டி லைட்டாக தட்டி போட்டாலே போதும். இது பாருங்க, அப்படியே கையால் லைட்டாக ஒரு ப்ரெஸ், அவ்வளோதான், ரொம்ப வேண்டாம், அவ்வளோதான். நல்லா பொன்னிறமாக வேக விட்டு எடுக்கணுங்க. இதை தீய விட்டுறக்கூடாது, பொன்னிறமாக ரெண்டு பக்கமும் வேக விட்டு நல்லா எடுக்கணும். இங்க பாருங்க, இன்னும் வேற ஏதாவது ரெசிபிஸ் உங்களுக்கு வேணும், நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அது எனக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா நான் செய்யறேன், செஞ்சு காட்டுறேன். ஒன்லி வெஜிடேரியனுங்க. வெஜிடேரியன்ல ஏதாவது ஒரு ரெசிபி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சா நான் கண்டிப்பா உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன்.
இது கொஞ்சம் அந்த இதெல்லாம் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டுக்கிறதுனால கொஞ்சம் வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் ஆனால் ரொம்ப பிரமாதமாக கிறிஸ்பியாக நல்லா இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம். இதுக்கு சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். ஈவினிங் டீ வித்து இதோட வந்து டீயோட வந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஈவினிங் டீ வித் ஸ்நாக்ஸுக்கு இது சூப்பர் காம்பினேஷனுங்க. டீ காஃபி எதோட வேணாலும் காம்பினேஷன் ஆகும். பார்த்தீங்களா, நல்லா வேகணும். வெறும் ஆனியன் மட்டும் கலந்து அப்படியே போட்டோம்னா கையில ஊத்து ஊத்து விட்டா அந்த தூள் பகோடா மாதிரி வரும். இது நமக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு பகோடானால இப்படி போட்டிருக்கேன் நான். தூள் பகோடாவும் இதுல போடலாம். பாருங்க, காரம் வேணும் அப்படின்னா நீங்க இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குழந்தைங்க சாப்பிட்றதுன்றதுனால ரெண்டே ரெண்டு மிளகா, பச்சை மிளகா தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்க வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட காரம் போட்டுக்கலாம். பாருங்க, இது நல்லா செவந்து போச்சு, எடுத்துடலாம். தீயாத கொள்ளாத நல்லா பொன்னிறமா சிவக்க விட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு மூணு தடவை திருப்பி திருப்பி விட்டு எடுக்கணுங்க. இது ஒவ்வொரு தடவையும் போடும்போது எண்ணெய் கொஞ்சம் காயணும். காய விட்டு காய விட்டு இதை போட்டு எடுக்கணும். ரொம்ப சூப்பராக நல்லா இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்கு அப்படின்றத எனக்கு சொல்லுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பகோடா, உருளைக்கிழங்கு பகோடா ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி செய்யணுன்றதை இன்னொரு தடவை சொல்கிறேன். அதனால வந்து பார்த்துங்க, இன்னொரு தடவை பார்த்துங்க. அதை பார்த்துட்டு செஞ்சு பாருங்க. ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் அடிக்கடி இதான் செய்ய சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவிட்டு கேரட் துருவுறதுல சீவி எடுத்துக்கணும். அடுத்தது இந்த நல்லா பொடி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணுங்க. ரெண்டு பச்சை மிளகா, அதே மாதிரி ஒரு கப்பு கடலை மாவு, அதே கப்பில் கால் கப்பு அரிசி மாவு, உப்பு, அடுத்தது வந்து கருவேப்பிலை, பெருங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ஏன்னா உருளைக்கிழங்குல ஆல்ரெடி வந்து நீர் இருக்கிறதுனால அது கொஞ்சமாக தண்ணி விட்டாலே போதும். அதனால் லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நீங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அடுப்பில் எண்ணெயை வச்சு, இழுப்பு சுட்டில் எண்ணெயை வச்சுட்டு அது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சூடான எண்ணெயை ஒரு ரெண்டு க ரெண்டு கரண்டி இதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக உருட்டி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அப்படி போட்டிங்கன்னா போதும், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி ரெண்டு மூணு தடவை திருப்பி விட்டு வேக விட்டு எடுக்கணும். பொன்னிறமாக வெந்த உடனே அதை எடுக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்க, நமக்கு உருளைக்கிழங்கு பகோடா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடவும் ரொம்ப அருமையாக இருக்கும். இருங்க சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப சூப்பராக இருக்கணும், ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு தடவை வந்து செஞ்சு பாருங்க. நான் செஞ்சதுக்குன்னு இல்லை, உண்மையிலேயே நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் செய்யறதை விட இன்னும் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வியூஸ் நிறைய இருக்குது, ஆனால் வந்து பார்க்குறவங்க வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.